வாங்க நம்மள welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நேற்று கொடுத்தலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 04 08ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காம பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்தது ஏ போர்டு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. ஏ போர்டு 0க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதுவும் கொடுத்தோம். சி போர்டில் வந்து 4ஆம் நம்பர் 084ங்கிறது நமக்கு எக்ஸாக்டாகவே கொடுத்துருந்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். அதுதான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. நமக்கு கொடுத்த நம்பரே 3 நம்பருமே நமக்கு எக்ஸாக்டாக வந்துச்சு. 084ங்கிறத நம்ம கொடுத்தோம். நம்ம 8ஆம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குன்னு நேற்று எதிர்பார்த்தோம், அது நமக்கு நடந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு ஆல் போர்டில் தான் நம்ம 4 நம்பர் கொடுத்தோம். சி போர்டில் கொடுக்கல, பட் ஆல் போர்டில் 4 நம்பர் வரக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4 நம்பர் இருந்துச்சு. அதே மாதிரி ஏ போர்டு வந்து 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏ போர்டு வந்து நமக்கு 7 வரணும், இல்லைங்க 0 வரணும். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன கொடுத்தோம், கண்டிப்பாக வந்தால் நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் 5 வரணும், இல்லைன்னா 8 வரணும். சரிங்களா? இதுதான் நான் கொடுத்தேன். எனக்கு 08ங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 08 தான் எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் நம்ம 7 நம்பர் கொடுக்கல, 0 கொடுத்தோம். 5ஆம் நம்பர் கொடுக்கல, 8ஆம் நம்பர் கொடுத்தோம். ஆல் போர்டு நீங்கள் வேணால் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி தான் கொடுத்துருப்போம். சூப்பராக கொடுத்துருக்கோம். அருமையான ஒரு மெத்தட். ஏன்னா இது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு, ஆனால் எனக்கு தெரிஞ்சு டவுட்டாக இருந்த நம்பர் வந்து 0, 7ஆம் நம்பர் 7. ஏன்னா உங்களுக்கு வந்து 9க்கு 0ன்னு ஆடுவாங்க 1. ரெண்டாவது 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப எக்ஸாக்டான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. நம்ம எப்போ வந்தாலுமே இந்த மாதிரி மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அந்த 2 நம்பருமே நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிருக்கு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் 26ஆம் தேதி இல்லையா, 26ஆம் தேதி எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள். இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு நாளைக்கு பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இதில் 26ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்ரீசக்தியோட குழுக்கள் 482வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இப்போ 482ல் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அதே மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது, கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம இங்கே மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து நமக்கு பாக்யதாரா வந்த மாதிரி 084 வந்துச்சு. அது மாதிரி போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி என்ன கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். போன வாரம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 81, இங்கே பாருங்கள், 81வது ட்ராவில் நமக்கு போன வாரம் என்ன கொடுத்தாங்கன்னா 148ன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து நமக்கு அந்த ட்ரா நம்பர் அப்படியே வச்சுருந்தாங்க. 148ங்கிறது நமக்கு கொடுத்தாங்க. அந்த ட்ரா நம்பர் என்ன, நமக்கு 481 அப்படியே திருத்து 148ன்னு அடிச்சிட்டாங்க. இந்த 1ஆம் நம்பர் இங்கே வந்துருச்சு, 4ஆம் நம்பர் இங்கே வந்துருச்சு, 8ஆம் நம்பர் இங்கே வந்துருச்சு, அப்படி தான் வச்சாங்க. இது மாதிரி தான் வச்சு நமக்கு போன வாரம் ஒரு ட்விஸ்ட் பண்ணாங்க. அது மாதிரி இந்த வாரம் ஏதாவது வைக்க ட்விஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறதையும் பார்ப்போம், கொஞ்சமாக பாருங்கள். அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பர் நாளைக்கு பார்ப்போம். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் maximum pending number minimum pending number தான் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறாங்கன்னா என்ன மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து 2, 21, சி போர்டில் வந்து நமக்கு 6. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 0, சி போர்டில் 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதுக்கு அடுத்தபடியே வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் வந்து நமக்கு 0.
அதுக்கடுத்தபடி வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து நமக்கு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு அதிகப்படியான பெண்டிங் நம்பர் தான். என்னையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தான் பெண்டிங்கில் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் நியூட்ஸ்னா 21 நாளைக்கு மேலே பெண்டிங்காக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2, அதே பி போர்டில் 2, சி போர்டில் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங். அப்போ 2 போர்டு பெண்டிங் நம்பர்னால் 5ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 7, சி போர்டில் 4. 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 4, சி போர்டில் 2. 6ஆம் நம்பரை பொறுத்த 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து 5. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் வந்து 29 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0ல் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் வந்து நமக்கு 7. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இந்த நம்பர்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோம்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 5ஆம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று அவங்க ட்ரா நம்பர் என்னவோ அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ட்ரையல் நம்பர் 477ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் 482ன்னு இருக்குது. சரிங்களா? இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. 0 7 0 84 அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி 084 தான் அடித்தாங்க. அது போக போன வாரம் 148, இது நமக்கு அதே மாதிரியே வருது. அதே மாதிரி நமக்கு திரும்ப எதாவது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே அதே மாதிரியான சிமுலேட்டரில் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இதில் ஆல் போர்டில் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, 084ங்க. 084க்கு நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் 6ஆம் நம்பர் வரணும்? 0க்கு 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் எக்ஸாக்டாக வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 0க்கு 6 அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பட் எனக்கும் 0க்கு 6ங்கிற நம்பரும் அதே மாதிரி 8க்கு 6, 4க்கு 6ங்கிற நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 0க்கு 6, 8க்கு 6, 4க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா, 6ஆம் நம்பர் வந்து நமக்கு இது வரைக்கும் வரல, ரொம்பவுமே அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. என்ன காரணம்னா, இந்த மாதத்தில் நமக்கு 6ஆம் நம்பர் எங்கே வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் 6ஆம் நம்பருங்கிறது வரல. ஒரு 4-5 ட்ராக்கு முன்னாடி கூட ஒரு 6ஆம் நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஏ போர்ட்லையும் சரி பி போர்ட்லையும் சரி 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு சுத்தமாக வரல. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற கணக்கில் கொடுத்தா கூட 0க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா 0 வந்து 6 நம்பர் வரும் இல்லையா? அதே மாதிரி 8க்கு 6ங்கிறது நமக்கு அந்த ரெட்டப்பட நம்பர், 4க்கு 6ங்கிறதும் ரெட்டப்பட நம்பர். இந்த ரெண்டு நம்பர் கால்குலேஷன்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ப்ளஸ் 8ஆம் நம்பர் எதுங்க திரும்ப 8ஆம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால், எனக்கு 8ஆம் நம்பர் மேலே திரும்ப டவுட் இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 8ஆம் நம்பர் பேஸாக இருக்குது. நமக்கு ட்ரா நம்பர் ஆகட்டும், ட்ரையல் நம்பர் ஆகட்டும், பெண்டிங் நம்பராக இருக்கட்டும், ஓல்டு ரிசல்ட் ஆகட்டும், எல்லாமே வந்து நமக்கு அந்த 8ஆம் நம்பர் பேஸ்டாகவே வரதுனால நம்ம என்ன சொல்லலாம், 0க்கு 8 அப்படிங்கிற நம்பர் கூட நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். 0க்கு 8, அதே மாதிரி 8க்கு 8ங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகணும். அதே மாதிரி 4க்கு 8ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து 0க்கு 8, 4க்கு 8, அதே மாதிரி 8க்கு 8ங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா சின்ன நம்பரு இப்போ பெரிய நம்பர் மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கும் இதுக்கும் 4ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருங்கிறது பெரிய நம்பரு, 0க்கும் 8ஆம் நம்பருங்கிறது பெரிய நம்பர் இல்லையா? அது மாதிரி வரலாம். இல்லை வைக்கிற நம்பரை திரும்ப வச்சு சேமாக ஒரு நம்பர் ஆடினாலும் இதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 4, 8க்கு 4, 4க்கு 4ன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக 4ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ட்ரா நம்பர் பேஸ்டில் ஆடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரே 477ன்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நமக்கு திரும்ப வந்து 4 நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 4 நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் 4 நம்பர் உங்களுக்கு அதே மாதிரி 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட 4 நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு 4 நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஒன்று 4 நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏன் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படின்னா 0க்கு 4ன்னு எடுத்துக்கலாம் ஒன்று, ரெண்டாவது 8க்கு 4ன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? 8க்கு 4ன்னு எடுத்துக்கலாம். இல்லை 4க்கு 4ன்னு கூட அங்கேயே திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது. 344ன்னு ஆடலாம். சரிங்களா? அது மாதிரி வந்தாலும் கூட நமக்கு மேட்ச் ஆகும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அப்படி தான் வருது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சைஸ் இருக்கும். ஏன்னா 0க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து 477ங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராகவே கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இதை வச்சு பார்க்கும்போது லாஸ்ட்டுக்கு 4ஆம் நம்பர் செட் ஆகுதோ இல்லை 7 நம்பராக செட் ஆகும் இல்லையா? ஒரு நம்பராக வைக்கலாம், நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். இருக்காங்கிறதையும் பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 0க்கு 7, 8ஆம் நம்பருக்கு 7 நம்பர், 4ஆம் நம்பருக்கு 7 நம்பர். அப்போ 3 போர்டுக்குமே 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 4க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தானுங்க, அதில் மாற்றமே இல்லையா? எப்போயுமே நம்ம வந்து 4க்கு 7, 4க்கு 7க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அது மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையாவே சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 0க்கு 7, 8க்கு 7, 4க்கு 7. சரிங்களா? செம்மையாக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இப்போ மொத்தமாகவே நம்ம ஆல் போர்டு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் கொடுக்குறோம், அதே மாதிரி 8ஆம் நம்பர் கொடுக்குறோம், 4ஆம் நம்பர் கொடுக்குறோம், 7ஆம் நம்பர். இதிலே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.